நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மோடியை அசர வைத்த அண்ணாமலை செய்த தரமான சம்பவம். உண்மையாகவே தரமான சம்பவமா? எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? மோடி அவர்கள் எப்பேற்பட்ட ஆள், அரசியல் களத்தில் 50 ஆண்டு காலமாக இருக்கக்கூடியவர், அரசியலை நன்றாக கற்றவர், எத்தனையோ தலைவர்களை பார்த்தவர், எத்தனையோ தலைவர்கள் கீழாக வேலை பார்த்தவர், 3 முறை முதலமைச்சராக இருந்தார், 3வது முறை பிரதமராக பதவியேற்க போறார். இப்பேற்பட்ட ஆளுமை அவர்கள் அண்ணாமலை செய்த தரமான சம்பவத்தை வாழார புகழ்ந்திருக்கின்றார். அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் மோடி அவர்களை அசரத்தான வைத்திருக்கின்றார். அது என்ன சம்பவம்? மோடி அவர்களை அசர வைப்பதற்கு அண்ணாமலைக்கு உதவிய அந்த 5 விஷயங்கள் என்னென்ன எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாகவே பார்க்க போறோங்க. இப்போதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. முதல்ல தமிழ்நாட்டில் இருந்த கூட்டணி கட்சி தலைவர்களையும் கூட்டணிக்காக உழைத்தவர்களையும் நம்ம மோடி அவர்கள் பாராட்டி இருக்கின்றார். என்ன பாராட்டி இருக்கின்றார் என்ற விஷயத்தை பார்த்துட்டு வாங்க.
साथियों, तमिलनाडु, मैं तमिलनाडु की टीम को भी बधाई देना चाहूंगा। और वहां हमारा एनडीए समूह बहुत बड़ा भी है और कईयों को पता था कि हम एक शायद एक सीट नहीं लड़ा पाएंगे, लेकिन इस लड़ाई में हम साथ रहेंगे। और मैंने बहुत से एनडीए के साथी तमिलनाडु में ऐसे हैं कि जिनका कोई उम्मीदवार नहीं था, लेकिन इस झंडे को ऊंचा रखने के लिए वो जी जान से जुटे थे। और इसलिए आज तमिलनाडु में भले हम सीट नहीं जीत पाए, लेकिन जिस तेजी से एनडीए का वोट शेयर बढ़ा है वो साफ साफ संदेश दे रहा है कल में क्या लिखा हुआ है।
மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தலைமையை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டில் யாராவது கூட்டணிக்கு வருவாங்களா? ஆனால் இந்த முறை வந்திருக்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு 5 தொகுதி கொடுத்துட்டு அங்கே போய் நில்லு, இங்கே போய் நில்லு அப்படின்னு கை காட்டுவாங்க. ஆனால் இந்த முறை எல்லாரும் வேட்பாளரை நிறுத்தாம நம்ம வேட்பாளருக்காக நமக்காக கொடி பிடிச்சி தமிழகம் முழுவதும் சுற்றி திரிந்திருக்கின்றார்கள். அதனால் அந்த டீமையே நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, இரண்டாவது நம்முடைய வாக்கு வங்கியானது வேகமாக வளர்ந்திருக்கிறது. இப்படி வளர்ந்திருப்பது நாளைக்கு பாஜகவுக்கு என்ன எழுதியிருக்கு தெரியுமா? பாஜக வருங்காலத்தில் சாதிக்க போகுது அப்படின்றது தான் எழுதியிருக்கிறது அப்படின்னு மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாஜகவுடைய வெற்றிக்காக உழைத்த எல்லோரையும் பாராட்டியிருக்கின்றார். அதில் ஒரு வார்த்தையை சேர்த்தே சொல்லியிருப்பார், தமிழ்நாட்டில் நாம வெற்றி பெறல, இருந்தாலும் வாக்கு சதவீதமானது அதிகரித்திருக்கிறது அப்படின்னு மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உழைத்த டீமை பாராட்டி இருக்கின்றார். ஆமாங்க, இதற்கு முன்பெல்லாம் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கட்சியுடன் பாஜக கூட்டணி போட்டுக்கிட்டு அவங்க கொடுக்கின்ற தொகுதியில் நிற்கும். ஆனால் இந்த முறை எங்கள் தலைமையில் கூட்டணி, யார் யாரெல்லாம் வரீங்களோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளை ஒருங்கிணைத்தார். 31 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட அதிமுக பக்கம் கட்சிகளை சாய விடாம அண்ணாமலை நான் இருக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகளுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி அந்த கட்சிகளை பாஜக கூட்டணியில சேர்த்தார். இதுவே வந்து மோடி அவர்களை அசர வைத்திருக்குதுங்க. இந்திய வரலாற்றில் தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் முதன்முறையாக கூட்டணி அமைத்தது அண்ணாமலை அவர்கள் தான். அமைத்த கூட்டணி சக்சஸ்ஃபுல்லாக இருந்தது. 2014 கூட ஒரு கூட்டணியானது அமைந்தது. ஆனால் அது மக்கள் நல கூட்டணி என்று சொல்லிவிட்டு விஜயகாந்த் தலைமையில் கூட்டணி அமைந்தது. அதில் பாஜக போய் இணைந்தது. ஆனால் அன்னைக்கு தேமுதிக இருந்தது. ஆனால் இன்னைக்கு தேமுதிக இல்லை. ஆனால் 2014 வாங்கின வாக்கை விட இந்த முறை வாக்கானது அதிகரித்திருக்குது. அதனால தான் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வேகமாக வளர்ந்திருக்கிறது. இரண்டாவது, மக்கள் நல கூட்டணி 2014 பாஜக சேர்ந்து போட்டியிட்டாலும் அன்னைக்கு அதிகமான இடங்கள்ல போட்டியிடல. ஆனா இந்த முறை பாஜக சின்னத்துல 3 பேர் நின்னாங்க. பாஜக 19 இடங்கள்ல போட்டியிட்டது. இந்த மாதிரி சாதனையானது எப்போதும் வந்து பாஜக தமிழ்நாட்டில் நிகழ்த்தியதே கிடையாது. பாஜக தான் அடுத்த கட்சிக்காக உழைத்திருக்குது. ஆனா இந்த முறை பாஜகவுக்காக மற்ற கட்சிகள் எல்லாம் வேட்பாளர் கூட நிறுத்தாம உழைச்சிருக்காங்க என்று மோடியே பாராட்டுகின்றார் என்றால் இதெல்லாம் யாரால சாத்தியம்? அண்ணாமலையால சாத்தியம். இப்படி அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்களை அசர வைப்பதற்கு என்னென்ன விஷயங்களை செஞ்சாரு? முதல்ல என் மண் என் மக்கள் நடைப்பயணம். உண்மையாகவே இது புதிய புதிய வேட்பாளர்களை அடையாளம் காண செய்தது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் நடைப்பயணம் போகின்ற போது அந்தந்த மாவட்ட தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என் மண் என் மக்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தாங்க. அதனால பல கிராமங்களுக்கும் போய் ஆட்களை கூட்டின்னு வந்தாங்க. அந்த கிராமங்களுக்கு மாவட்ட தலைவர்கள் போனதுனால அவங்க அடையாளப்பட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் கிராமம் கிராமமாக நடந்ததுனால பாஜகவை நகரத்திலிருந்து கிராமம் வரைக்கும் கொண்டு சென்றார். அண்ணாமலை பேரானது எல்லா ஊடகத்திலும் அடிபட்டது. ஊடகத்தில் அடிபட்டதனால ஒவ்வொரு மக்களும் அண்ணாமலை அவர்களை புரிந்து கொண்டார்கள். பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி போட்டா அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லிட்டு அரசியல் கட்சிகளுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தியது. அண்ணாமலை மையப்படுத்தி நாம் அரசியல் களம் கண்டோம் என்றால் நாமளும் வெற்றி பெறுவோம், பாஜக வெற்றி பெறுவோம் அப்படின்ற எண்ணத்தை இந்த என் மண் என் மக்கள் நடைப்பயணமானது உருவாக்கிச்சு. பாஜக நகரங்கள்ல இருந்து கிராமங்களுக்கு போய் சேர்ந்தது என் மண் என் மக்கள் நடைப்பயணம். இரண்டாவது டிஎம்கே ஃபைல்ஸுங்க. ஏன்னா அதிமுக மட்டுமே வந்து டிஎம்கே வந்து எதிர்த்து கொண்டே இருக்கும். கடந்த காலங்களில் அதிமுக போராட்டம் அறிவித்தால் பாஜகவும் கூட்டணியில் இருந்தா அதிமுக போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள். ஆனா திமுகவுக்கு எதிராக தனித்து பாஜக எப்போதுமே போராட்டம் நடத்தாது. அதே மாதிரி திமுகவுடைய ஊழல்களை வந்து பாத்தீங்கன்னா கடந்த கால பாஜக பேச மாட்டாங்க. கோயில்கள், கோயில் நிலங்கள், கோயில் சொத்துக்கள், இந்து மதம், இதை தான் எப்போதும் பேசுவாங்க. அவங்க ஊழல் செய்திருக்கின்ற விஷயத்தை எப்போதும் அம்பலப்படுத்த மாட்டாங்க. ஏறி இருக்கின்ற விலைவாசியை பற்றி சிந்திக்கவே மாட்டாங்க. கர்நாடகாவை பற்றி பாஜகவில் கடந்த காலங்களில் இருந்தவங்க பேசவே மாட்டாங்க. ஏன்னா அங்கவும் பாஜக ஆளுது, இங்கவும் பாஜக இருக்குது, நம்ம கட்சி எதிர்த்தே போராட்டம் நடத்துவதா அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக பற்றி பேசவே மாட்டாங்க. தமிழர்கள் உரிமை போச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு கண்டன அறிக்கையோடு நிறுத்திக்குவாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு முக்கியம், தமிழ்நாட்டு மக்கள் முக்கியம். கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாக்காரனுக்கு கர்நாடகன் முக்கியம் என்கின்ற போது தமிழ்நாடு இருக்கக்கூடிய தமிழ்நாடு எனக்கு தமிழனுடைய நலன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக எதிராகவே போராட்டம் நடத்தினார். இதெல்லாம் அரசியல் களத்துல புதியதாக இருந்ததுங்க. இளைஞர்களை இழுக்கக்கூடிய சக்தியாக அண்ணாமலை இருந்தாருங்க. அண்ணாமலைய பேச்சானது சோசியல் மீடியாவில் எங்கும் போய் பரவிச்சிங்க. அண்ணாமலை அவர்கள் திமுக எதிராக வலிமையான எதிர்ப்பை பதிவு செய்ததுனால அதிமுக அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சியா இருந்தா கூட அவங்களால அண்ணாமலைக்கு எதிராக திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ண முடியல. திமுக செய்கின்ற தவறை முதலாளாக சுட்டி காட்டுகின்ற பெரும் புள்ளியாக அரசியல் பெரும் தலைவராக அண்ணாமலை அவர்கள் உருவெடுத்தார். எப்போதும் நாம் தமிழர் கட்சியா அதிமுகவா திமுகவா சாடுறது அப்படின்னு போட்டியிருந்த கடந்த காலங்களில் முதல்ல அண்ணாமலை அவர்கள் தான் போராட்டத்தை அறிவித்து திமுக எதிராக களத்துல நின்னார். இது ஆளுங்கட்சியை எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக என்ற எண்ணம் உருவாச்சு. திமுகவை வலுவாக எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணாமலை தான். அண்ணாமலை விட்டா திமுகவை யாரும் ஹேண்டில் பண்ணவே முடியாதுப்பா அப்படின்ற நிலை வந்தாச்சு. அதனால திமுக வேண்டாம் என்று நினைக்கிறவங்க பாஜகவையும் அண்ணாமலையும் ஆதரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால தான் அண்ணாமலை தலைமையில் ஒரு கூட்டணி பாஜகவை ஏற்றுக்கொண்டு பல தலைவர்களும் வந்து இணைந்தாங்க. அதிமுக கிட்ட வாக்கு வங்கி இருக்குது, கட்டமைப்பு இருக்குது, அங்க போனா நம்ம வாக்கு சதவீதம் வாங்கலாம், வெற்றியும் பெறலாம் என்ற நம்பிக்கை இருந்தா கூட அண்ணாமலை தான் அடுத்து வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை உருவாக்குனதே வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு, என் மண் என் மக்கள் நடைப்பயணம். வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குன்னா அதுக்கு அண்ணாமலையும் திமுக எதிர்ப்பு மட்டுமே பயன்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் தாண்டி பல விஷயங்கள் பேசப்பட்டது. நம்ம மோடி அவர்கள் தமிழருடைய பெருமையை பேசுனது, தமிழ்நாட்டுக்காக பல விஷயங்களை சிறப்பாக செய்தது, அதோடு போச்சுன்னா காசி தமிழ் சங்கமம் நடத்தினது, அது மக்கள் மத்தியில் நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் வடநாட்டு தலைவர் என்ற இமேஜை உடைச்சி தமிழகத்துக்காகவும் பல விஷயங்களை செய்கிறார் என்ற எண்ணமானது உருவாச்சு. தமிழ்நாட்டு மக்களுக்கும் மோடிக்கும் இடையில் இருக்கின்ற கேப்பை குறைச்சதே வந்து பார்த்தீங்கன்னா காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம்.
சிவனடியார்களை அழைத்து சென்று பார்லிமெண்ட்ல செங்கோலை நிறுவினது, அதை ஊடகங்கள் அதிகமாக பேசினது, சோழர் காலத்து செங்கோலே பார்லிமெண்ட்ல நிறுவிட்டாங்க அப்படின்னு சொன்னதுனாலையும்.
இந்த நிகழ்வெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பாஜகவை ஆன்மீக அடியவர்களையும் தாண்டி அடித்தட்டு மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தது. காசி தமிழ் சங்கம், காசி விஸ்வநாதரை போய் தரிசிக்கலாம், ராமர் கோயிலை போய் பார்க்கலாம், சும்மாவே கூட்டு போறாங்களாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பல மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக நம்பிக்கை கொண்ட சாதாரண மக்களும் பாஜகவுக்கு ஆதரவாளராக மாறினாங்க. அதனால காசி தமிழ்ச்சங்கம், சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வாக்கு வங்கி உயர்வதற்கான காரணமாக அமைந்தது.
இரண்டாவது, அண்ணாமலை அவருடைய வேட்பாளர் தேர்வு. ஏன்னா அது மிக மிக முக்கியங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமி தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 3 விஷயத்தை கடைபிடிக்க போறாரு, அதனால வெற்றி பெற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசினாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த 3 விஷயத்தை கடைபிடிக்கல. ஆனா அண்ணாமலை அவர்கள் அந்த 3 விஷயத்தை கடைபிடிச்சாரு. என்ன தெரியுமா? கையில காசு வச்சுங்கிறவன், ரெண்டாவது பிரபல்யமாக இருக்கக்கூடியவங்க, மக்களிடையே செல்வாக்கு பெற்றவர்கள். இந்த 3 விஷயங்களை அதிமுக எடப்பாடி பழனிசாமி கையாள போறாரு, அதனால வெற்றி பெறுவார்னாங்க. ஆனா கடைசியில அண்ணாமலை அவர்கள் தான் அதை நடைமுறைப்படுத்தினார். நீங்க தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கலாம், வட சென்னையா இருக்கலாம், தென் சென்னையா இருக்கலாம், மத்திய சென்னையா இருக்கலாம், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளத்திலும் ஊடகத்திலும் அதிகமாக அடிப்பட்ட பெயர்களும் தெரிந்த முகங்களையும் கொண்டு போய் நிறுத்தினாருங்க. அதனால தான் பல இடங்கள்ல வந்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளி 2ஆம் இடத்திலும், பல கட்சிகள் வியக்கும் வண்ணம் 3ஆம் இடத்திலும் நின்ற எல்லா வேட்பாளர்களும் லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெறுவதற்கான வழியாக அமைந்தது. அதனால வேட்பாளர் தேர்வு என்பது மிக மிக முக்கியம் என்பதை அண்ணாமலை கருத்துல கொண்டாருங்க. ஆனா பாஜக செய்த ஒரு பெரும் தவறு, அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில முடக்கினது. பாஜக பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறாங்களே இல்லையோ, அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல நின்றாருன்னு வச்சுங்க, பாஜகவுடைய வாக்கு சதவீதம் உயரும், அதனால அண்ணாமலை அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல நிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிக்க வச்சாங்க. அப்படி நிக்க வைக்காம விட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக எல்லா வேட்பாளருக்காக பிரச்சாரம் பண்ணியிருப்பார். நம்ம மோடி அவர்கள் அடிக்கடி தமிழகம் வந்தார். அதுவே வாக்கு சதவீதம் உயர்வதற்கான ஒரு வாய்ப்பு தான். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 9 முறைக்கு மேல வந்ததாக தகவல் தெரிகிறது. ஆனா மோடி எப்படி அடிக்கடி வந்து தமிழகத்துல வாக்கு சதவீதத்தையும் சரி வேட்பாளருக்காக பிரச்சாரமும் செஞ்சாரோ, அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து எல்லா வேட்பாளருக்காகவும் அடிக்கடி போயிருந்தாருன்னா கூட்டம் கூடியிருக்கும். கூட்டம் கூடுகின்ற போது அண்ணாமலை சொல்லுகின்ற விஷயமானது காதுல விழுந்திருக்கும். அதனால இன்னும் கவனம் பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அதனால அண்ணாமலை அவர்கள் ஒரு தொகுதியில முடக்குனது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான முன்னுதாரணம். இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி தமிழகம் முழுவதும் அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் செய்தாரு. அதுவும் இல்லாம பிற கட்சி தலைவர்களை வந்து பாஜக கூட்டணியில நிக்க வச்சதும் இல்லாம அந்த கூட்டணி கட்சி தலைவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியில நிக்க வச்சு மற்ற வேட்பாளர் நிக்க வைக்காம பாஜகவை அதிக தொகுதியில போட்டியிட வச்சது பாத்தீங்கன்னா பாஜகவுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரித்தது. நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் சுயாட்சி சின்னத்துல நின்னது என்னை பொறுத்த வரைக்கும் தவறான விஷயம். ஆனா அவர் தாமரையில் நின்றுந்தாருன்னா கண்டிப்பா வெற்றி பெற்றிருப்பார். அதே மாதிரி டிடிவி தினகரன் மாஸ் லீடர், அங்க உதயசூரியனுக்கு முன்பாக நம்ம குக்கர் சின்னம் நின்னதுனால மக்களுக்கு தெரியாம போச்சு. உண்மையாகவே தாமரை சின்னத்துல நின்று இருந்தாங்கன்னா டிடிவியும் ஓபிஎஸும் வெற்றி பெற்றிருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா இருந்தாலும் சரி, தமிழகத்துல பாஜக அசுர வளர்ச்சி பெற்றது. அதுக்கு அண்ணாமலை அவர்களுடைய பல்வேறு கட்ட போராட்டங்களும் திமுக எதிர்ப்பும் எண்மண் எண் மக்கள் நடைப்பயணமும் பாஜக தலைமையில கூட்டணி போட்டதும் அவருக்கு பெரிதாக உதவியது. அதனால தான் மோடி அவர்களே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வாக்கு வங்கியா நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி போட்டு என்று அசந்து போய் ஒட்டுமொத்த டீமையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்திலே வந்து பப்ளிக்காக பாராட்டி இருக்கின்றார். இதில் சில பேர் என்ன உருட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா அண்ணாமலை அவர்கள் தான் இத்தனையுடைய வெற்றிக்கும் காரணமாக இருந்தார். இன்னைக்கு தமிழகத்தில் பாஜக எவ்வளவு வெற்றி பெறும் என்று எதிர்பார்த்தாங்க தெரியுமா? எப்படியா இருந்தாலும் 5 தொகுதி 6 தொகுதி வெற்றி பெறும் என்று பார்த்தாங்க தெரியுமா? அந்த எதிர்பார்ப்புக்கு காரணமே அண்ணாமலை தான் தெரியுமா? ஆனா அந்த அண்ணாமலை பேரை சொல்லி அந்த ஆலோசனை கூட்டத்தில் மோடி அவர்கள் பாராட்டவே இல்லை பத்தியா? நம்முடைய டிடிவி போயிருந்தாரு, பன்னீர்செல்வம் போயிருந்தாரு, அதே மாதிரி அண்ணாமலையும் போயிருந்தாரு. பொத்தாம்பதுவாக ஓபிஎஸும் டிடிவியும் போகிற அதே தருணத்துல அண்ணாமலை அவர்களுடைய இத்தனை உழைப்பும் கண்ட பிறகு அவரையும் பொத்தம்பதுவாக வாத்திட்டு போயிட்டார் பார்த்தீங்களா? மோடிக்கு எப்போதுமே மனசுல ஒரு குறை இருக்குதுங்க, கோபம் இருக்குதுங்க. வாக்கு வாங்கி என்ன பண்றது, அது வெற்றி பெற்றிருக்கணுமே. அந்த வெற்றி பெறாத காரணத்தினால அவர் அண்ணாமலை தனித்து பாராட்டாம டீமா பாராட்டிட்டாரு. அதனால ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு தனி அறையில கூட்டும் போய் லெப்ட் ரைட் வாங்குவார் அண்ணாமலையை, அதுக்கு தான் டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி பேசப்பட்டது. ஆனா இன்னொரு விஷயமும் அங்க அரசல் புரசலாக பேசப்படுகிறது. அண்ணாமலை அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்க போறாங்க. அமைச்சர் பதவி கொடுத்தாலும் அவர் தலைவராக தொடர்வார் என்று சொல்றாங்க. அண்ணாமலை விவசாய குடும்பத்திலிருந்து வந்திருப்பதனால் அவருக்கு ஃபார்மர் மினிஸ்டர், விவசாயத்துறைக்கான அமைச்சர் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. கேபினட் அமைச்சராக இருக்கலாம், இல்லை இணையமைச்சராக இருக்கலாம் என்றும் பேசப்படுகிறது. எல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணுங்க. சரிங்க, அரசியல் கள நிலவரம் என்பது நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கிறது. நாம ஒன்று இப்போ பேசிட்டு வீடியோவா போடுறோம், ஒரு மணி நேரம் பொறுத்து போய் பார்த்தா அந்த ஸ்டேட்டஸ் ஆனது மாறி போகுது. அதனால இந்த செய்தி இதோட போதும். மோடியை வியக்க வைத்த அண்ணாமலையுடைய வியூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தேர்தலில் இன்னும் மிளிரும். அதன் மூலமாக தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும் என்பதில் மாற்றுகிறது கிடையாது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன அரசியல் நிகழ்வுகள் மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லி போட்டு நம்ம மோடி சொன்ன மாதிரி எதிர்காலம் பாஜக கையில் வரப்போதா இல்லையான்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.